ஆல்ரெடி நிறைய வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன், அக்காவோட ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா அப்ராட் போனதால் அவங்க எனக்கு நிறைய திங்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. அவங்க கொடுத்த திங்ஸ் எல்லாம் அடிக்கடி நான் வீடியோவில் ஷேர் பண்ணிகிட்ருந்தேன். அவங்க கொடுத்த திங்ஸ்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இது தான். அவங்க வந்து டெய்லரிங் கிளாஸ் ஸ்டார்டிங்கில் போயிட்டுருக்கும்போது அவங்க வந்து ஒரு அகாடமி மாதிரி போயிருந்தாங்க. அதனால அவங்க எல்லாமே ப்ராப்பராக கற்றுக்கிட்டாலும் நிறைய ஐட்டம்ஸ் வந்து அந்த அக்கா வாங்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதில் எனக்கு பிடிச்ச ஐட்டம் இது தான். இது வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி எயிட் சைஸ்லேருந்து ஃபார்ட்டி டூ சைஸ் வரையிலும் பேப்பர் கட்டிங் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணுற நார்மல் ப்ளவுஸ்லேருந்து பிரின்சஸ் கட்டு, பிரின்சஸ் கட்லேயே இன்னொரு வெரைட்டி வந்து சென்டர் கட் பண்ணாமல் போடுற ப்ளவுஸு, மூணு வெரைட்டி டைப் ஆஃப் ப்ளவுஸ் கட்டிங்கும் இதில் இருக்குது. இதில் வந்து ஒரு அஞ்சு லாங்குவேஜில் வந்து நம்மளுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பார்த்து நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். எது லாங்குவேஜ் தெரியலனாலும் பரவாயில்ல, இந்த பேப்பர் மேலே வந்து நம்ம இன்னொரு பேப்பர் கட்டிங்கை வச்சு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக் சைஸுமே பார்த்திங்கன்னா ஆஃப் இன்ச் ஆஃப் இன்ச்சுன்னு வந்து டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு நிறையவே கொடுத்துருக்காங்க. அதே போல் நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து த்ரீ டாட் தான் பிடிப்போம். இது வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு டாட் பிடிக்கிற மெத்தடும் இதில் இருக்குது. எந்த அளவில் மெஷர்மெண்ட் எடுக்கணுன்றதும் தெளிவாக இருக்குது. எதுவுமே எனக்கு தெரியல, எத்தனை வாட்டி பண்ணாலும் எனக்கு வந்து கட்டிங்கில் ப்ராப்ளம் இருக்குன்றவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களோட பர்சனல் யூஸ்க்குமே சரி, கஸ்டமருக்கும் வந்து நம்ம துணியை வாங்கி தைரியமாக தைக்கலாம். இந்த மாதிரி பேப்பர் கட்டிங்ஸ் இருக்கும்போது என்ன ஒன்று, இது வந்து பேப்பருன்றதால நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இதை வந்து நம்ம இன்னொரு சார்ட்டில் கூட வச்சு கட் பண்ணி ஒரு கார்ட்போர்ட் மாதிரி இருக்க திக்கான கார்ட்போர்ட் ஷீட்டில் வந்து நம்ம அதில் ஒட்டி அதை வந்து நம்ம ரொம்ப வருஷம் நல்லாவே தாராளமாக யூஸ் பண்ணலாம். நான் இதுக்கப்புறம் அதை அந்த மெத்தட் தான் பண்ணலான் இருக்கேன். ஏன்னா அக்கா வந்து இதை அதை அந்த அளவுக்கு யூஸ் பண்ணலை. நான் இதை வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணலான்னு பார்க்குறேன். ஏன்னா தனித்தனி பேப்பர் கட்டிங்காக போட்டு கார்ட்போர்டில் வந்து அட்டாச் பண்ணி எடுத்து வச்சா நம்மளுக்கு நிறைய வருஷம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எத்தனை வாட்டி தான் கட்டிங் பண்ணாலுமே ஒரு சில டவுட்ஸ் நம்மளுக்கு இருக்கும். சில டைம் நம்மளுக்கு அர்ஜென்ட் ப்ளவுஸாக இருக்கும். நம்மளோட ஓன் ப்ளவுஸை எடுத்தோமா இது மேலே வச்சு அப்படியே ட்ரேஸ் பண்ணி கட் பண்ணிவிட்டு டக்குன்னு தச்சு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே போல் நிறைய அந்த லாங் ஸ்கேல்லாம் நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு அந்த லாங் ஸ்கேல் ரெண்டு, அப்புறம் வந்து ஆம்ஹோல் மார்க்கிங்கு அது எல்லாமே அந்த அக்கா எனக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்லாம் வந்திங்கன்னா பழைய மாடலு, பட் இருந்தாலும் இதை ஒரு சில இதுக்கு நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணிவிடுவேன் இதை. அதே போல் பார்த்திங்கன்னா லேஸும் வந்து அக்கா வந்து தேவையான அளவு வாங்க மாட்டாங்க, அந்த ரோல் பண்டலாக தான் வாங்கிடுவாங்க. அதுவும் வந்து நிறைய பண்டல்ஸ் எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸ்டோனு, அதே போல் வந்து நாட்டுக்கு பேக் சைடில் வைக்கிற குந்தன், அப்புறம் இந்த பர்பிளில் இருக்க இந்த ஃப்ளவர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது எதனா வெஸ்டர்ன் ஃப்ராக் பூஜாக்கு தைச்சிட்டு அதில் வைக்கலான்ட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் மிரரு நிறைய ஐட்டம்ஸ் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க, அது எல்லாமே எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதே போல் மெட்டீரியல்ஸ் வந்து நிறைய மெட்டீரியல்ஸும் எனக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து எப்போவுமே வந்து ஒரு மீட்டர்னால் ஒரு மீட்டர் மட்டும் எடுக்க மாட்டாங்க, அதுவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் அக்கா எடுத்துருவாங்க.
அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு இருபது மெட்டீரியல் பிட் வந்து எனக்கு நல்ல மெட்டீரியல் பிட்டாகவே இருந்தது. அது கூட லைனிங்குமே எனக்கு சேர்த்து தான் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் வச்சு கண்டிப்பாக நான் எவ்வளோ சீக்கிரம் தைப்பேன்னு எனக்கு தெரில. இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து ப்ராப்ளம் இருக்குது கழுத்தில். அதனால தான் நான் அந்த அளவுக்கு ஸ்டிச்சிங்லேயும் ஆரி ஒர்க்லேயும் இப்போ சுத்தமாக உட்கார்றதில்ல. அதுக்காக ஒரு எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து நான் ஆரி ஒர்க்கும் ஸ்டிச்சிங்கும் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஏன்னா இப்படியே விட்டுட்டா நாளை பின்ன நம்மளுக்கு கழுத்து முக்கியம் இல்லை, கழுத்து போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? கண்டிப்பாக அந்த எக்ஸசைஸ் பண்ணி என்னோடய அந்த பெயினை போக்கிட்டு நான் கண்டிப்பாக திருப்பி ஆரி ஒர்க்லேயும் ஸ்டிச்சிங்லேயும் உட்காந்து இது எல்லாமே நான் சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. இதெல்லாம் மேக்ஸிமம் நான் பூஜாக்கு தான் தைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். எதனா ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம லாங் ஸ்கர்ட் ஒரே ஒரு மல்டி கலரில் தைச்சிட்டோன்னா க்ராப் டாப்ஸ் நிறைய தைச்சிக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.